ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் வசனம் ஒன்றாம் வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதக்காரர் தாவீது இவ்வாறாக சொல்லுகிறார், நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, நெருக்கங்கள் பலவிதமான சூழ்நிலையால் நெருக்கப்படுகிறோம். விசேஷமா இடத்தை குறித்த ஒரு நெருக்கங்கள் இருக்கலாம். குடியிருக்கிற இடம், குடியிருக்கிற சூழ்நிலைகள். எலிசாவின் தீர்க்கதரிசி நாட்களிலே தீர்க்கதரிசி புத்திரர்கள் எலிசாவை நோக்கி சொல்லும் பொழுது, ஐயா, நாங்கள் குடியிருக்கிற இடம் நெருக்கமா இருக்கிறது, எங்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்க வேண்டும். யோர்தானுக்கு அடுத்ததாக போய் எங்களுக்கு மரங்களை வெட்டி நாங்கள் ஒரு இடத்தை உண்டாக்குவோம் என்று சொல்லும் பொழுது, போங்கள் என்று சொல்லுகிறார். போங்கள் என்று சொல்லி இடத்தை உண்டாக்குங்கள் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, யோனா தீர்க்கதரிசியை குறித்து வாசிக்கும் பொழுது அவன் கீழ்ப்படியாமை நிமித்தம் மீனின் வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது, அதை யோனா இரண்டாம் அதிகாரத்துல இப்படியாக வாசிக்கிறோம். மீனின் வயிற்றிலிருந்து யோனா கதறி கூப்பிடுகிறார், என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார் என்று சொல்லப்படுகிறது. இதை கேட்டுக்கொண்ட தேவச்சனமே, குடியிருக்கிற இடங்கள் அல்லது சூழ்நிலைகள் நெருக்கமா இருக்கும் என்றால், சங்கீதக்காரர் சொல்லுங்க போது தேவனே அவர்களுக்கு ஒரு இடத்தை உண்டாக்குகிறார், விசாலமான இடத்தை உண்டாக்குகிறார். இந்த காலை வேளையில எப்படிப்பட்ட சூழ்நிலை இருப்பீர்கள் என்று தெரியாது. ஆகிலும் கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நெருக்கத்துல இருந்த யோனா கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அந்த மீனின் வயிற்றிலே ஆழங்கள் மரண பரியந்தம் இறங்குகிறேன், பாதாள பரியந்தம் இறங்கி விட்டேன் என்று சொல்லி கதறுகிறார் யோனா தீர்க்கதரிசி. அப்பொழுதுதான் வார்த்தை வருகிறது, கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லப்படுகிறது. அது கரையிலே கக்கிவிட்டது. அந்த மூன்று நாள் சிறையிருப்பின் வாழ்க்கை மாறுகிறது. நெருக்கம் யாருக்கும் விரும்பத்தகாதவைகளே. ஆகிலும் நெருக்கத்தில் இருக்கும்போது கர்த்தருடைய செயல்பாடுகள் என்ன? தாவீதுக்கு ஒரு நெருக்கம், கூட பிற கூட இருந்தவர்களால வருகிற நெருக்கம், அது மாத்திரமல்ல தங்கி இருக்கிற இடங்கள்ல நெருக்கம். இந்த மாதிரி நெருக்கத்திலே மனுஷர்களால் வருகிற நெருக்கம், இடத்தினால் வருகிற நெருக்கங்கள், சூழ்நிலையினால் வருகிற நெருக்கங்கள், எப்படிப்பட்ட நெருக்கங்களா இருந்தாலும் இந்த கால வேளையில தேவன் விசாலத்தை உண்டாக்குகிறார். விசாலத்தை உண்டாக்க போகிறார்.
இதுதான் உங்களுக்கு நற்செய்தி. நீ கர்த்தருடைய ஆவியான சொல்லுகிறது, என் ஜனமே, என் தேவ பிள்ளையே, நீ கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்காய் அல்லவா? நீ ஆண்டவரை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் தேவன் சொல்லுகிற, நெருக்கத்தில் இருந்த உனக்கு நான் விசாலத்தை உண்டாக்குகிறேன், உனக்கு ஒரு வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுக்கிறேன். நெருக்கடினால நிலைமையில சூழ்நிலையினால கலங்கி கொண்டிருக்கிறாய் அல்லவா? உனக்கு ஒரு விசாலத்தை உண்டாக்குகிறேன். மாத்திரமல்ல, சுற்றி இருக்கிற ஜனங்களால காயப்பட்டு நெருக்கி கொண்டிருக்கிற ஜனங்களை அப்புறப்படுத்துகிறேன். உனக்கு திறந்த வாசலை வைக்கிறேன். நெருங்கி நிற்கிற ஜனங்களை தூரமாக்குகிறேன். Thank you Lord. ஷபலர தலரமா சந்தலரமா. ஓ, இப்படி சுற்றி இருக்கிற ஜனங்களை என் எல்லையில நிற்கிறார்களே, என்னை நெருக்கி கொண்டிருக்கிறார்களே. அது மாத்திரமல்ல, தீர்க்கதரிசி புத்திரர்களாகிய ஒருவன் கடன் வாங்கி செலுத்தாமல் போய் அவன் மரித்து போனான். கடன்காரர்கள் அவன் மனைவியை நெருக்கினார்கள். அது மாத்திரமல்ல, பிள்ளைகளை சிறைபிடித்துக் கொண்டு போக வேண்டும் என்று நெருங்கி வருகிறார்கள். கடன் பிரச்சனையானது, தாய் தகப்பன் செய்கிற கடன் பிரச்சனை, கா தாய் தகப்பன் சந்தித்த கடன் பிரச்சனையானது பிள்ளைகள் மேல சுமையா வருகிறது. தேவ பிள்ளையே, அந்த பிரச்சனையானது குடும்பத்தை பாதிக்கிறது. அவங்க குடும்பத்தை பாதித்தது. கடன் பிரச்சனை, பண கஷ்டங்கள் பாதித்தது. அப்பொழுது எலிசா தீர்க்கதரிசி நோக்கி கதறி கேட்கிறார், என்னுடைய உன்னுடைய அடியான் மரித்து போன கடன் வாங்கி இப்போ என் குடும்பம் கெட்டு போக போகிறது, நான் என்ன செய்ய போறேன்னு. அப்படிதான் எலிசாவுக்கு ஒரு வார்த்தை, உன்னுடைய நெருக்கடியான சூழ்நிலையில அந்த எண்ணெயை எடுத்து வார்த்து வை. உன்ட எண்ணெய் இருக்குது, அந்த எண்ணெய் தொழிலை ஆசீர்வதிக்க. உன்ட இருக்கிற கொஞ்சம் வருமானங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன்ட இருக்கிற அந்த கொஞ்ச திறமையை, கொஞ்ச பணத்தை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு இருக்கிற அந்த கொஞ்ச காரியங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். என் தேவாதி தேவன் உன்னை பெருக பண்ணுவார் என்று சொல்லி ஆசீர்வதிச்சு வார்த்தையை அனுப்பிவிட்டு அனுப்புகிறார். அவளுடைய கடன் பிரச்சனை மாறி போனது. சகலத்தை விற்று கடனை அடைத்தாள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டு தேவனே, சகல கடனை அடைத்து நீங்க வெளியே வருவீர்கள். இதை கேட்டுக்கொண்டு தேவன், எவ்வளவு பெரிய லோன் பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். லகதரபலர சங்க உங்களை பிள்ளைகளை பாதிப்பாக உள்ளாகாதபடி, உங்களுக்கு ஒரு பிள்ளைகளுடைய பாதிப்பு உள்ளாகாதபடி தேவனுடைய ஆவியானவர் அசைவாடுகிறவர். விசுவாசத்தோடு அவரோடு கூப்பிட்டு அவரிடத்துல வார்த்தையை நீங்க பெற்றுக்கொள்ளும் போது அவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். எல்லா கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். நெருக்கத்துல இருந்த உங்களை கர்த்தர் விசாலத்தில் கொண்டு வந்து விடுகிறார். எல்லா விசாலமான சூழ்நிலை வருகிறது. விசாலமான தேசம் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுத்தார் கர்த்தர். அவர்களுக்கு பாலும் தேனும் ஓடுகிற மாதிரி நலமும் விசாலமான தேசம் என்று சொல்லுகிறார். அவர்கள் அதுவரைக்கும் கதறி கொண்டிருந்தார்கள்.
இந்த சிறையிருப்பின் வாழ்க்கை, ஓ மற்ற மனுஷர்களால் வந்தான நே சொந்த பூமியில அடுத்தவனை சார்ந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. தேவ ஜனமே, அடுத்தவர்களை சார்ந்திருக்கும்படியா கர்த்தர் உங்களை வைக்க மாட்டார். உங்களுக்கென்று பட்டணங்களை கட்டி எழுப்புவார் என் தேவன். என் ஜனம் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் உள்ள ஜனம். அது சாதாரண ஜனம் அல்ல, அது எகிப்திலிருந்து புறப்பட்ட ஜனம். அவர்களுடைய எல்லா விலங்கையும் உடைத்து அவர்களை நான் கொண்டு வந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படிப்பட்ட நிலைமையில இருந்தாலும் சரி, ரகதர பலர சகதர மலர கந்தலரமா, எவ்வளவு பெரிய சூழ்நிலை உங்களுடைய விலங்கெல்லாம் உடைச்சு, எவ்வளவு பெரிய பார்வோனுடைய கிரியையெல்லாம் இருந்தாலும், எவ்வளவுடைய சத்துருடைய கிரியையில இருந்தாலும் கர்த்தர் ஒருவரே உன்னை உடைச்சு, உன்னுடைய கிரியை, உன்னுடைய உனக்கு விரோதமா இருக்கிற எல்லா அடிமைத்தனத்தின் நுகத்தை உடைச்சு நீ வெளியே கொண்டு வந்து உன்னை அதிசயங்களை காண பண்ணுவா. உன்னை எகிப்தின் தேசத்தை விட்டு புறப்பட்ட நாளை போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அவன் எகிப்தை விட்டு வெளியே வர்றதே ஒரு பெரிய அதிசயம். அவ்வளோ பெரிய அடிமைத்தனம், அவ்வளோ பெரிய மனுஷனுடைய கைக்கு இல்லை, எகிப்தின் கை, பார்வோன் கையிலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கி, பலத்த கை, அந்த கையிலிருந்து கர்த்தர் தூக்கிட்டு வந்தார். தேவனுடைய கை மேலான கை, வானத்தை பூமி உண்டாக்கினுடைய கை, பலத்த கை. அந்த கையிலே நாம் அடங்கியிருப்போம். தேவனுடைய பலத்த கையில அடங்கியிருப்போம். அவர் உயர்த்தும்படிக்கு, பார்வோன் கிரியிலிருந்து விடுதலையாக்கி உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய கை வல்லமையுள்ள கை. காலை வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டும் போது உங்களுடைய வேலை அபிஷேகம் இறங்க ஜெபிக்கிறேன். அன்புள்ள ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன். ரகதெரிமா சாந்தலரோ, இந்த காலை வேளையில யார் யார் கதறி கொண்டிருக்கிறாரோ, நெருக்கத்துல இருந்த எனக்கு ஒரு விசாலத்தை உண்டாக்க மாட்டீரா என்று சொல்லி ஆண்டவரே சூழ்நிலையில கதறி கொண்டிருக்கிறார்களோ, விசாலத்தை உண்டாக்குவீராக. ஆண்டவரே, தொழிலில் விசாலம் உண்டாவதாக, இடத்துல விசாலம் உண்டாவதாக, குடியிருப்பு எல்லையில விசாலம் உண்டாவதாக, பொல்லாத மனுஷர் கையிலிருந்து ஒரு விசாலம் உண்டாவதா நான் செபிக்கிற தகப்பனே, விசாலம் உண்டாக்கினீர் என்று தாவீது சொல்லுகிறான். செய்து முடிச்சிட்டீர் ஆண்டவரே. அந்த நற்செய்தியை சொல்லுகிறேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கிற தேவ ஜனமே, கர்த்தர் செய்து முடிச்சிட்டார். உங்களுக்கு ஒரு விசாலத்தை உண்டாக்கிட்டார். Thank you. புறப்பட்டு போய் சுதந்தரிங்கள். ஆசீர்வதியும் ஆண்டவர். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.